السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العظيم. الحمد لله. அல்லாஹ்வுடைய கிருபையால் ஒன்பதாவது தராவீகையும் பதினொன்னே கால் ஜுசுவையும் தொழக்கூடிய, ஓதக்கூடிய, கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருளி இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இன்று ஓதப்பட்ட ஒரு வசனம், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். இறைவனினுடைய நேசர்களை பற்றி இறைவன் பறைசாற்றுகின்ற ஒரு வசனம். இதை தொடர்ந்து இன்னும் ஒரு மூன்று நான்கு ஆயத்துகள் இறை நேசர்களுடைய தன்மைகளும் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சிறப்புகளை பற்றியும் சொல்கிறது. இறை நேசர்கள் என்பவர்கள் யார் என்று சொன்னால், ஒரு ஹதீஸின்படி இறைவனினுடைய குடும்பத்தார்கள், இறைவனினுடைய வீட்டார்கள் என்பதாக நாம் காண முடிகிறது. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு பிரத்யேகமான நிறைய தன்மைகளை, குணங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றார். அந்த குணங்கள் அவர்களிடம் இருப்பதனால் அல்லது அவர்கள் அந்த குணங்களை தங்களிடத்தில் ஏற்படுத்தி கொண்டதனால் அல்லாஹ் அவர்களை நேசிக்கின்றான். அந்த குணங்கள் ஏராளமாக இருக்கிறது, நிறைய இருக்கிறது. ஒரு குறிப்பாக ஒரு நாலு மற்றும் நாம் பார்ப்போம். முதலாவது குணம், இறை நேசர்கள் குர்ஆனோடு ஒன்றி போய் இருப்பார்கள். குர்ஆனோடு ஒன்றி போய் இருப்பார்கள். ஒரு ஹதீஸிலே வருகிறது, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நம் உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள் சொல்கிறார்கள், இன்ன லில்லாஹி அஹ்லீன மினன் நாஸ், மக்களிலிருந்தும் அல்லாஹ்வினுடைய வீட்டார்கள் சில பேர் இருக்கின்றார்கள், அல்லாஹ்வுக்குன்னு சில பேர் இருக்கின்றார்கள். அப்ப சஹாபாக்கள்லாம் உடனே கேட்டாங்க, காலு யா ரசூலல்லாஹ் மன்ஹும், யார் அவங்க அப்படின்னாங்க. அப்ப நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹும் அஹ்லுல் குர்ஆனி வ காஸத்துஹும், அவர்கள்தான் குர்ஆனுடையவர்கள், அதற்கென்றே உரித்தானவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. வெறும் குர்ஆன் ஓதுறவங்க இல்ல குர்ஆனை வாங்கி கொடுக்கிறவங்க, குர்ஆனை உரிமை கொண்டாடுறவங்க நம்ம சொல்ல முடியாது. சில பேர் இன்னைக்கு அஹ்லுல் குர்ஆன் நாங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் அஹ்லுல் குர்ஆனான்னு கேட்டா கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்ஆனை உடையவர்கள், அதோடு இருக்கிற காஸத்தும், அதற்காக வேண்டியே இருப்பவர்கள், அதற்காக அதை ஓதுவார்கள், அதை அதன்படி அமல் செய்வார்கள், அதை மற்றவர்களுக்கு எட்டி வைப்பார்கள், அப்படியே வாழ்க்கையை நடத்தி இறைவனை அடைவார்கள். இதுதான் இறை நேசர்கள், இவர்களைத்தான் அல்லாஹ் தனக்கென்று உரியவர்கள் என்பதாக மக்களிலே குறிப்பிட்டு சொல்லி காட்டுகின்றான் என்பதாக நாயகம் சொல்கின்றார். எனவே இறை நேசருடைய வாழ்க்கை எப்பொழுதுமே நம்முடைய கண்களுக்கு வேணால் அது சில நேரங்களிலே எதிர்மறையாக தோன்றலாம், விதண்டாவாதமாக நமக்கு எடுத்துக்கொள்ள மனம் நாடலாம். ஆனால் இறை நேசனுடைய வாழ்க்கை குர்ஆனுக்கு கட்டுப்பட்டுத்தான் இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது குணம், இறைவனை அடைவதற்கு துடிப்பார்கள். இறைவனை எப்படியாவது அடைந்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு அமல்களை செய்வார்கள், நற்கருமங்களில் ஈடுபடுவார்கள். நிறைய அவர்களுடைய வாழ்க்கை உட்காருவதும் எந்திரிப்பதும் படுப்பதும் தூங்குவதும் முழிப்பதும் எல்லாமே இறைவனுக்காகவே இருக்கும். அதன் மூலமாக அவனை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற பேராசை உடையவர்களாக இருப்பார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்துல அல்லாஹ் ஒரு தடவை பேசினான். அப்படி பேசும் பொழுது, இன்ன அகல முஹப்பதி, என்னுடைய முஹப்பத்துக்கு உரிய சில நபர்கள் இருக்கின்றார்கள். யத்தஅஜ்ஜலூன லிகாஇ ஷௌகன் இலைய, என்னின் பக்கம் ரொம்ப ஆசை கொண்டு என்னை அடைந்து விட வேண்டும் என்று துடிக்கிறார்கள், முந்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப அடுத்து சொன்ன அல்லாஹ், வ இன்னி லா உஹிப்பு அன் அத் அன் அத்தஅஜ்ஜல லிகாஅஹும், அவங்கள நான் சந்திக்கிறதுக்கு விரும்பல. விரும்பலன்னா அல்லாஹ் எப்படி சொல்கிறான் அந்த வார்த்தையை, நான் அவசரப்படுத்தல. ஏன் அப்படின்னு அல்லாஹ் ஒரு நாலு விஷயத்தை சொன்னான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். இறைநேசர் அல்லாஹ்வை அடைய துடிக்கிறாங்க, ஆனா அல்லாஹ் அவங்கள கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கிறான். ஏன் முதல்ல சொன்னாங்க, முதல்ல சொன்ன அல்லாஹ் ஃபஇன்னஹும் மௌதிஅ நظரி, அவங்க என் கண் பார்வையிலே இருக்கின்றார்கள் எப்பொழுதுமே, அவர்களை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன், அது எனக்கு பிரியமானதாக இருக்கிறது. ஒரு விஷயத்தை பக்கத்துல வச்சு பார்க்கறதுக்கும் கொஞ்சம் தூரத்துல வச்சு பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. சில நேரங்கள்ல சில விஷயங்கள்ல தூரத்துல வச்சு பார்த்தா தான் நல்லது, பக்கத்துல வச்சு பார்த்தா அந்த அளவுக்கு அது நல்லதாக இருக்காது. ஆனா அல்லாஹ் தஆலா என்னுடைய பார்வைப்படும் இடங்களிலே அவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை அப்படி பார்ப்பதற்கு நான் விரும்புகின்றேன். ஃபபிஹிம், அவர்களை கொண்டுதான் யர்ஃபஉ கதபி, என்னுடைய கோபம் இருக்கிறதே அது ஒண்ணும் இல்லாமல் ஆகிறது. மக்கள் சில பாவங்கள் செய்யறாங்க, என்னுடைய கோபத்தை ஏற்படுத்துகின்றார்கள். அதனால ஆனா இந்த அடியார்கள் மக்களோடு இருக்காங்கல்ல, பத்து பேர் இருக்கும்போது அதுல ஒருத்தர் இறைவனுக்கு பிடித்தமானவராக இருக்கும்போது அங்கே ஒரு பாவம் நடக்கும் பொழுது இறைவனுக்கு கோபம் ஏற்படும் பொழுது அல்லாஹ் தண்டிக்க நாடுகிறான். ஆனா அந்த ஒரு அடியாருக்காக அல்லாஹ் அந்த கோபத்தை தணித்துக் கொள்கிறான்.
அடுத்து சொன்ன அல்லாஹ், வபிஹிம் தத்தனஸ்ஸலு ரஹ்மதி, என் கோபம் போகிறது, அவங்க பாவமே செஞ்சாலும் என் ரஹமத் வந்துருது. காரணம், அந்த ஒரு நபர் அவர்களிலே இருக்கிறார் அல்லவா, அவருக்காக வேண்டி என்னுடைய ரஹமத் அங்கே இறங்குகிறது என்பதாக சொன்னான். அடுத்து சொன்னான், வபிஹிம் தும்திரு சமாஇ வ தன்புது அர்தி, அவர்களை கொண்டுதான் என்னுடைய வானம் மழை பொழிகிறது, என்னுடைய பூமி குளிர்ந்து போகிறது, விளைவிக்கிறது என்பதாக அல்லாஹ் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே தன்னுடைய இறை நேசர்கள் தன்னை அடைவதை பற்றியும் தான் அவர்களுக்கு தன் அடைவதை கொஞ்சம் பொறுமை காக்கக்கூடிய விஷயத்தை பற்றியும் அல்லாஹ் தெளிவுபடுத்தி கூறியதை நாம் உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மூணாவது ஒரு குணம் என்னன்னா, அவர்களுடைய உள்ளத்தினுடைய விருப்பத்திற்கு மாறு செய்வார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறார்களே, சொல்றானே, வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. தன்னுடைய மனோ இச்சைகளை அவங்க வந்து புறக்கணித்துருவாங்க, ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவாங்க. அவர்களுடைய ஒதுங்கும் இடம்தான் சொர்க்கமாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான்ல. இந்த ஆயத்திற்கு சொந்தக்காரர்களாக இறைநேசர்கள் இருப்பார். தன்னுடைய உள்ளம் எதையெல்லாம் ஆசைப்படுகிறதோ அந்த உலக ஆசைகளை விட்டெல்லாம் அவர்கள் தடுத்து கொண்டே இருப்பார்கள். ஒரு தடவை ஹிஷாம் ரஹிமஹுல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவங்கள நோன்புல சஹருடைய நேரத்துல நான் பார்த்தேன், ஒரு மூலையில உட்கார்ந்து இருந்தாங்க. நீங்கெல்லாம் இப்படி உட்காரலாமா? நீங்கெல்லாம் வணங்கி கொண்டே இருக்கிற ஆளாச்சே, நீங்க இப்படி உட்காரலாமா அப்படின்னு நான் கேட்டேன். உடனே ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா நான் பதில் சொன்னாங்க, நான் தொழுக வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், என் உள்ளம் அதை மறுக்கிறது. என் உள்ளம் தூங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறது, நான் தூங்க மாட்டேன் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னா. நான் தொழுகணும்னு ஆசைப்படுறேன், என் உள்ள தொழுக வேணாம் சோம்பலா இருக்கு அப்படின்னு சொல்லுது. என் உள்ள என்ன சொல்லுது, கொஞ்ச நேரம் படுக்கலாம, நான் படுக்க மாட்டேன் உட்கார்ந்துருக்கேன், என்ன சாதுன்னு பார்ப்போம் அப்படின்னு நஃப்ஸோடு போராடுகிறார்கள். அதான் இறைநேசர்கள். ஒண்ணும் இல்ல, சிறிய சித்தத்தி ரஹிமஹுல்லாஹ் அவங்க ஆசைப்பட்டார்கள், கேரட் அல்வா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க. அந்த கேரட் துருவினதுல அல்வா செய்வாங்க இனிப்பு போட்டு, அது இந்த காலத்துல சொன்னா கேரட் அல்வா தான். அந்த கேரட்ல செய்யக்கூடிய இனிப்பை சாப்பிடுவதற்கு ஆசைப்பட்டாங்க. மவுத்து வரை சாப்பிடவே இல்லை, சாப்பிடவே இல்லை. இது எத்தனை நாளா அப்படி சாப்பிடாம அப்படி ஆசைப்பட்டு கொண்டே இருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக அதை சாப்பிடணும் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு, இல்ல உள்ளம் சாப்பிடணும்னு ஆசைப்படுது, நம்ம அதுக்கு கொடுக்க கூடாது, நம்ம அதுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு கடைசி வரை மவுத் வரை சாப்பிடாம இருந்துட்டாங்க.
இன்னொரு ஒரு பெரியவங்களை பத்தி சொல்லப்படுகிறது, நல்ல ஒரு சுவையான இனிப்பு பண்டம் ஒன்றை ரொம்ப நாளா சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சான். ரொம்ப நாள் அது ஒரு நாள் மிகைச்சிருச்சு, இன்னைக்கு எப்படியாவது அதை சாப்பிட்டு ஆகணும், என்னமா செய்யணும், அதுக்கு காசு வேணும். அப்ப அந்த இறைநேசர் அவங்க பெரியவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அந்த காலத்துல ஆஹ் கழிவறையில மலம் எடுக்கக்கூடிய ஒரு போங்கு தான் இருந்தது. அந்த மாதிரி ஒரு எடுக்கக்கூடிய சில நபர்களும் இருந்தார்கள். இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, நேரா போய் கூட எடுத்துட்டு போய் மலம் அள்ளுற வேலைக்கு போயிட்டாங்க. போய் மலத்தை அள்ளி கொண்டு போகும்போது அதிலிருந்து சிலது ஒழுகி அவனுடைய மேலே படும் பொழுது அவங்களுடைய முகத்துல எல்லாம் விழும்போது, அல்வா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்க, அந்த இனிப்பு சாப்பிடணும்னு ஆசைப்படல, இதை சாப்பிடு இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி தன்னுடைய நப்சுக்கு மாற்றம் செய்தார் என்பதாகவெல்லாம் வரலாறுகள் எழுதுறாங்க. நாமெல்லாம் நினைச்சா நினைச்சதை போய் சாப்பிடுறோம், நம்ம போகணும்னு தேவையில்லை. இப்படி ஆர்டர் பண்ணா வீட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஊட்டி விடல, அது ஒண்ணுதான் பாக்கி. இன்னும் வந்து ஊட்டி விடல, அது ஒண்ணுதான் பாக்கி. டோர் ஸ்டெப்ல வந்து வெளியே கொடுக்கறதுக்கு ஆள் ரெடியா இருக்காங்க. அங்க பைக்கை வச்சுக்கிட்டு போனை வச்சுக்கிட்டு நம்மளோட இதை பார்க்கறதுக்கு ரெடியா இருக்கு. நம்ம அப்படி ஒரு காலத்துல இருக்கின்றோம். ஆனால் அவங்க அப்படி இல்லை, எல்லாம் இருந்தும் கூட எதையும் சாப்பிடுவதற்கோ உலகத்தினுடைய ஆசைகளை அவர்கள் இன்புறுவதற்கோ தயாராக இல்லை. நப்சை கட்டுப்படுத்தினார்கள், நப்சுக்கு எதிராக போராடினார்கள். அதனால் இறை நெருக்கத்தை அடைந்து கொண்டார்கள். அடுத்து நான்காவது குணம், அல்லாஹ்விற்காக எதையும் செய்வதற்கு தயாராக இருக்கும். எதையும். ஒரு வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது, முஹையுத்தீன் இப்னு அரபி ரஹிமஹுல்லா, கௌசுல் ஆலம் அவர்களுடைய பிள்ளை இவர்கள் முஹையுத்தீன் இப்னு அரபி ரஹிமஹுல்லா. இவங்க மக்காவில இருந்து டமாஸ்கஸ்க்கு போறாங்க. அங்க போனா அங்க கிறிஸ்தவர்களுடைய ஆட்சி நடக்கிறது. இவங்க அங்க போன உடனே இவர்களுடைய அறிவு திறமையும் இவர்களுடைய புகழையும் அறிந்த அந்த டமாஸ்கஸ் நகரத்தினுடைய கிறிஸ்தவ அரசர் இவருக்கு ஒரு பெரிய மாளிகையில நீங்க தங்குங்க அப்படின்னு சொல்லி, இவங்க சாதாரணமா ஒரு பரதேசி கோலத்துலதான் வந்தாங்க. ஆனா இவங்களை அறிஞ்சுக்கிட்டு இவன் இவ்வளவு பெரிய இதை கொடுத்தான். மாற்று உடுத்துக்கோ வேறு எந்த பொருள்களுக்கும் அவங்கள்ட்ட கிடையாது. வந்து தங்குறாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு வீட்டுக்கு அந்த மாளிகையினுடைய வாசலுக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரோட்ல ஒரு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஆள் வந்தா போல, யாசகன், எனக்கு ஏதாவது கொடுங்க, ஒண்ணுமே இல்லை, என்கிட்ட ரொம்ப முடியல அப்படின்னு. முஹிதீன் இப்னு அரபி அவங்க சொன்னா, என்கிட்ட எதுவும் இல்லை, என்கிட்ட எதுவும் இல்லை, எனக்கு அரசர் சொந்தமாக கொடுத்த இந்த மாளிகை தான் இருக்கு, வேணா நீ இதை எடுத்துக்க அப்படின்னாங்க. வேணா நீ இதை எடுத்துக்க அப்படின்னா சரின்னு சொன்னாங்க. அவரு காலி பண்ணி போயிட்டாங்க உடனே.
அங்கிருந்து போயிட்டாங்க. மாலினி அவர் நீங்க சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அல்லாஹ்வுக்காக ஏதாவது ஒன்று கேட்டுட்டா எதையும் கொடுப்பதற்கு தயாராக இருந்தார்கள் இறைநேசர். எதையும் எது அது அதற்காக என்ன கஷ்டத்தையும் தாங்குவதற்கு இறைநேசர்கள் தயாராக இருந்தார்கள். காரணம், அல்லாஹ்வினுடைய பொருத்தம் வேண்டும், வேற எதுவும் இல்லை. கௌசுல் ஆலம் அவங்க அவங்களுடைய சொற்பொழிவுல நிறைய ஜனாசாக்கள் வரும், நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வரலாற்றை இன்னும் கொஞ்சம் சேர்த்து எழுதுறாங்க. அவங்களுடைய சில சொற்பொழிவுகள்ல அவங்களுக்கு நான்கு மனைவிமார்கள், நிறைய பிள்ளைகள் எல்லாம் இருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது சில நேரங்கள்ல அவங்களுடைய பிள்ளைகளே ஜனாசாக்களாக வருவாங்களாம் சில நேரங்கள்ல. ஆனா கௌசுல் ஆலம் கண் கலங்கினதே கிடையாது. அதற்காக வேண்டி சொற்பொழிவுகளை நிப்பாட்டுவதும் கிடையாது. ஜனாசா வந்தா வந்துட்டு போட்டாங்க, யாரா இருந்தா என்ன, என் பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, அல்லாஹ்வினுடைய அந்த மாரிஃபத்தை, அல்லாஹ்வுடைய அந்த கல்வியை நான் யாருக்காகவும் எதற்காகவும் நான் தடைபடுத்துவதற்கு விரும்பவில்லை என்பது கௌசுல் ஆலம் அவர்களுடைய ஒரே குறிக்கோளாக இருந்தது என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்கின்றார்கள். எனவே எந்த அளவுக்கு இறைநேசர்கள் வந்து இந்த அல்லாஹுக்காகன்ற விஷயத்துல சொல்றாங்கன்னா, வார்த்தைகளில் கூட இது ஏன் வீடு, இது ஏன் ட்ரெஸ்ன்னு சொல்வ சொல்லக்கூடாது, அதுவும் ஷிர்கு என்பதாக இறைநேசர்கள் சொல்றாங்க. இது அல்லாஹ் எனக்கு கொடுத்தது, இது அல்லாஹ் எனக்கு கொடுத்தது, அவன் எடுத்துக்கிட்டான். இப்படித்தான் அவருடைய எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் நிலைப்பாடு இருந்தது. அதனால்தான் அல்லாஹ் அவர்களை தன்னுடைய நேசர்களாக எடுத்துக்கொண்டான் என்பதாக நாம் நிறைய பார்க்க முடிகிறது. இன்னும் நிறைய இறைநேசருடைய குணநலன்கள் இருக்கிறது. வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட அந்த இறை நேசர்களுடைய குணநலன்களை அல்லாஹ் நமக்கும் தந்தல் புரிவானாக. அல்லாஹுக்காக என்று வாழக்கூடிய ஒரு வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தல் புரிவானாக. நப்சை, மனோ இச்சையை கட்டுப்படுத்தி வாழக்கூடிய ஒரு ஆன்மீகமான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்தல் புரிவானாக. இறைவனை அடைவதற்கு துடிப்பார்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார்களே, வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹ், அல்லாஹ் மீது கடுமையான அன்போடு முகப்பத்தோடு இருப்பார். அந்த ஆயத்துக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அதே போல இறைநேசர்கள் குர்ஆனோடு ஒன்றி போயிருப்பார் என்பதாக பார்த்தோம். நம்மும் குர்ஆனோடு ஒன்றி பிணைந்து இணைந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஒன்பதாவது தராவீஹினுடைய பயன் என்னவென்று சொன்னால், நம் உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் முத்து முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு இபாதத்து செய்தார்களோ அந்த அளவுக்குண்டான நன்மை நமக்கு கிடைக்கும். நாம நல்லா விளங்கிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மாதிரி இபாதத்தை அப்படி விளங்கக்கூடாது. அவங்களுடைய தரஜா வேற, அவங்களுடைய இபாதத்து வேற, அதனுடைய அழாதி அதனுடைய தன்மையெல்லாம் வேற. நம்ம செய்யறதுலாம் குப்பை, அவங்க செய்யறதுக்கு அளவே வேற. அந்த அளவுக்கு உண்டான நன்மையை அல்லாஹ் இன்னைக்கு கொடுக்கும், அவ்வளவுதான். எனவே அந்த நன்மையை அல்லாஹ் தாலா நாம் அடையக்கூடிய பெரும் பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் தாலா நாயகத்தினுடைய சுகபத்தையும் முகப்பத்தையும் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கின்ற நல்ல பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.